முதல் கடவுளே, முற்றுப்பெறா சொற்றொடரே, வரிகளால் வர்ணிக்க முடியாத வழிகளாய் உன் நினைவுகள் இன்று அம்மா. மறக்க முடியாத வரிகள் நீ, உருவம் தந்த சிற்பி நீ, வழிகளில்லா சொற்றொடர் நீ, கண் கண்ட முதல் தெய்வமும் நீ. உனக்கோ இன்னல் தந்து நான் பிறக்க இன்பமென முதல் முத்தம் தந்தவள் நீ. உதிரம் கொடுத்து உயிர் தந்த உயிர் மெய்யும் நீ. பொய்யான உறவுகளில் மெய்யான உறவாய் என்றும் நீயே அம்மா. மாசற்ற அன்பின் ஊற்று நீ, வழிகண்டும் வலிக்காத இன்பம் நீ, உயிரின் மூச்சு காற்றும் நீ, நான் கண்ட முதல் உலகமும் நீ, நிழல் தந்த நிஜமும் நீ, விதை தந்த விருட்சமும் நீ, பசி தீர்த்த அன்னபூரணி நீ, முடிவு பெறாத கவிதை நீ. திரிகொண்ட தீபமாய் இருளகற்றிய ஒளியே, வாழ்க்கையிலும் பக்கத்திலே நல்லொழுக்க மொழியே, நல்லோர் இதயமாய் வாழ்ந்த எங்கள் தாயே, முயற்சி கொண்டால் நம்பிக்கை என்றும் நீயே, உங்கள் புகழ் என்றும் பரவிட வேண்டுகிறேன் அம்மா. உங்கள் நினைவேந்தலில் மறக்க முடியாத நினைவுகளாய் வருத்தங்களுடன் கவிஞர் சு மாணிக்கம். நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அனைவருக்கும் நன்றி ஐயா.
அன்போடு தாய் அழைத்தால்.